புதுச்சேரியில் இந்திய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ரிஷி அகஸ்தியர், அரவிந்தர் மற்றும் புதுச்சேரியில் வேத பாரம்பரியம் என்ற சர்வதேச மாநாட்டை டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருமதி கே. ஸ்வர்ணாம்பிகா ஐ பி எஸ், துணை செயலாளர், இயக்குனர், ஆரோவில் அறக்கட்டளை அவர்கள் துவக்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை அரவிந்தர் சொசைட்டியின் ஆரோ பாரதி என்ற பிரிவு ஏற்பாடு செய்திருந்தது. தொடர்ந்து திருமதி கே. ஸ்வர்ணாம்பிகா ஐ பி எஸ் அவர்கள் தன்னுடைய உரையில் சித்த மருத்துவத்தின் முக்கியத்துவத்தையும் இந்தியாவின் மருத்துவ உலகத்திற்கான முக்கியமான பங்களிப்புகளையும் வலியுறுத்தினார். மேலும் அவர் கூறியதாவது, இந்த ஆண்டின் எட்டாவது தேசிய சித்த தின விழா இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் தலைமையில் பொதுமக்களின் சுகாதாரத்திற்காக சித்த மருத்துவம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. சித்த மருத்துவம் தமிழ் மண்ணின் அகில உலகத்திற்கான பாரம்பரிய பங்களிப்பாகும். சித்த மருத்துவத்தின் தந்தை என்று போற்றப்படும் ரிஷி அகஸ்தியர் சித்த மருத்துவத்தின் அடிப்படையை அமைத்தவர். அவர் மருத்துவ அறிவில் மட்டுமல்லாது தமிழ் இலக்கணத்தை உருவாக்கியவராகவும் பெருமை பெற்றவர். எனவே அவர் விட்டு சென்ற மரபுகள் மருத்துவம் மற்றும் கலாச்சாரம் என்று பாரதத்தின் இரு முக உருவங்களாக பிரகாசிக்கின்றன. சித்த மருத்துவத்தின் பாரம்பரியம் உடல், மனம் மற்றும் இயற்கையின் இடையிலான சமநிலையை உருவாக்கும் ஒரு முழுமையான பார்வையை கொண்டுள்ளது. உடலுக்கும் உள்ளத்திற்கும் இடையிலான இணைப்பை வலுப்படுத்தும் மூல தத்துவங்களை சித்த மருத்துவம் வெளிப்படுத்துகிறது. சித்த மருத்துவத்தையும் அதன் பயன்களையும் உலகறிய செய்யும் பொறுப்பு இளைய சமுதாயத்திற்கே உண்டு. இந்நாட்டின் புதிய தலைமுறை சித்த மரபின் சித்த மரபின் முக்கியத்துவத்தை புரிந்து அதை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் கூறியதைப் போல் உடலும் உள்ளமும் இயற்கையோடு இயைந்து வாழ்வதை வலியுறுத்தும் அகில உலகத்திற்கு பாரதத்தின் கொடையான சித்த மருத்துவத்தை இன்றைய இளைய தலைமுறையினர் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று திருமதி ஸ்வர்ணாம்பிகா ஐ பி எஸ் அவர்கள் வலியுறுத்தினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
Agastya's birthday. Also this is our day. And, and Sri Aurobindo for us is a celebration every day. So when we speak of Sri Aurobindo in, in relevance to anybody, for us it's a celebration. Sri Aurobindo and has had connection with, uh, he had interpreted, certain, translated certain mantras of uh, uh, Rishi Agastya. And uh, that connection is quite clear. But many of us who did not understand the Vedas, Began to understand when we read Sri Aurobindo. Uh, for me, at least, I had no clue about the Vedas until I read Secret of the Veda, and have continued to read whatever he had written on the rest of the Vedas and the Upanishads. We, I did not know what a cow meant. I did not know what a horse meant. I didn't know what a cave meant. I didn't understand what soma is. I didn't know what a yajna means. That is the deep meaning behind the Vedas which he unveiled. And for that, I think the world is very grateful to him that this kind of unveiling that took place and has brought the real meaning of the Vedas before us. So, today we have many erudite friends here who have written papers, and this is a hybrid session. And, and we're very happy to have Swarnambika ji here with us, and also the Vice Chancellor will be joining us very soon. So we all look forward to a very scintillating session, and, uh, which will carry on till morning till evening. He has, uh, throttled the timing of the talks to just ten minutes, because, uh, there are many speakers who have done excellent work to allow them to share their work, and, um, and people like us would like to hear them with great interest. So all the very best and have a great day.
Thank you, Pradeep Bhai, for your remarks. Before I invite the, uh, today's guest, Madam Swarnambika ji, I request Mister Pradeep Bhai to kindly felicitate, welcome the guest with a with Sri Aurobindo's publications, Secret of the Veda. I also request Pradeep Bhai to kindly give a copy. Uh, Madam is heading now the Auroville Foundation. So one of the, what the mother established, we were living the different parts of the world scattered into different consciousness, divided into different countries, communities, ideas. But mother dreamed that there should be a place on the earth, people forgetting the nationality, creed, religion, et cetera, they should live in a harmonious way. So Auroville is an experimental city and growing in its way, and with the support from the government and the tapasya of many of the innovative souls, the city is growing, and Madam is now heading this esteemed institution. May I now request Madam K. Swarnambika ji to kindly present his views on this auspicious occasion, please.
Distinguished uh, personalities on the dais, Shri Pradeep Narain, Chairman, Sri Aurobindo Society, Shri Doctor Uh, Shri uh, Doctor Kishore Kumar Tripathi, Member Secretary, Aurobharati, Sri Aurobindo Society, Puducherry, Doctor Ajay Sabnis, Member Executive, State Chairman, Sri Aurobindo Society, State Council, Karnataka, and uh, ladies and gentlemen, a very good morning to all of you. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம எயித்து சித்தா டேவை கொண்டாடிட்டு இருக்கோம், Organised by Ministry of AYUSH, Government of India. இந்த ஒவ்வொரு வருஷமும் சித்தா டேக்குன்னு ஒரு தீம் இருக்கும். இந்த வருஷம் இந்த தீம் வந்து சித்தா ஃபார் பப்ளிக் ஹெல்த், அதாவது ஆஹ் மனித ஆஹ் உல அதாவது எல்லா மனிதர்களுக்கும் மனிதர்களோட உடல் நலத்திற்கும் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துக்கான தீம். ஸோ இந்த நம்ம சித்த மருத்துவத்தோட தந்தைன்னு சொல்றவர் வந்து நம்மளுடைய அகஸ்தியர். அகஸ்தியர் பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அகஸ்தியர் வந்து குருமுனிவர் அப்படின்னாலும் நம்ம அவங்கள சொல்றோம். அகஸ்திய மலை எங்க இருக்குன்னு தெரியுங்களா? பொதிகை மலை.
Tirunelveli.
Pothigai மலை எங்க இருக்குன்னு தெரியுமா?
Tirunelveli, Tamil.
ஆ, Tirunelveli குற்றாலத்துல இருக்கு. ஸோ பொதிகை மலையில வந்து அகஸ்தியர் வாழ்ந்ததா சொல்றாங்க. அங்க வந்து இன்னுமே பெரிய அரிய பல மூலிகைகள் வந்து அங்க இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இந்த அஹ், சித்த சித்த மருத்துவத்தோட பெருமையை வந்து பாண்டிச்சேரியில பேசுறது வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா பாண்டிச்சேரி வந்து ஒரு புண்ணிய பூமி. இவர் டாக்டர் கிஷோர் சொன்ன மாதிரி இங்க வந்து பல சித்தர்கள் வந்து வாழ்ந்ததா சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய பூமியில வந்து சித்த மருத்துவத்தோட பெருமையை பேசுறது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா பாக்குறேன். பதினெட்டு சித்தர்களை வந்து தந்தது வந்து இந்த உலகத்துக்கு தந்தது வந்து நம்ம தமிழ் மண்ணு. இதுல வந்து சித்த மருத்துவத்தோட தந்தைன்னு சொல்றபடியா அகஸ்தியரோட பிறந்த நாளை தான் வந்து நம்ம சித்தா டேவா கொண்டாடிட்டு இருக்கோம். டாக்டர் கிஷோர் அதை பத்தி சொன்னார் உங்ககிட்ட. ஸோ நம்ம அவர் அவர் அவருக்கு நிறைய பெருமைகள் இருக்கு. அஹ் அகஸ்தியரோட பெருமைகள், அவர் தான் வந்து முதல் அஹ், இலக்கணத்தை எழுதியவர், தமிழ் இலக்கணத்தில் எழுதியவர், அகத்திய இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் சங்கங்கள் இருக்கு இல்லைங்களா? தமிழ் சங்கம் தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி முதலாம் உலக தமிழ் சங்கத்தோட தலைவரா இருந்ததா சொல்றாங்க. அது வந்து ரொம்ப பழைய பல பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்த தமிழ் சங்கத்தோட தலைமையை பொறுப்பேற்றவர் வந்து ஸ்ரீ அகஸ்திய முனிவர். அவரை குருமுனின்னு சொல்லுவோம். அவருடைய பார்க்கறதுக்கு தான் அவர் ஹைட் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா அவர் இந்த உலகத்துக்கு வந்து தந்த விஷயங்கள் வந்து பல பல நூறு விஷயங்கள், பல அரிய விஷயங்களை இந்த உலகத்துக்கு அவர் தந்திருக்காரு. ஸோ அவருடைய பிறந்த நாள்ல வந்து இந்த செஷன் நடக்கிறது வந்து இந்த சித்தா டேவை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொண்டாடுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த செஷன்ஸ்ல வந்து நீங்க நிறைய நல்ல நல்ல விஷயங்களை கத்துக்க போறீங்க. சித்த மருத்துவத்தோட பெருமைகளா இருக்கட்டும், அப்புறம் ஸ்ரீ அரபிந்தோ வந்து ஒன் ஆஃப் the saints, Who comes to Puducherry அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவரும் வந்து ஒரு வாழ்ந்த சித்தர், அவரும் ஒரு சித்தர் இதை அடைஞ்சவர் தான். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ஸ்ரீ அரவிந்தோ வந்து இந்த புதுச்சேரியோட மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர். அவர் வந்து அகஸ்தியரை பத்தி சொல்லியிருக்காரு இத்தனைக்கும் அவருடைய உரைகள்ல. அதை வந்து வரப்போற பல செஷன்ஸ்ல வந்து நிறைய ஸ்காலர்ஸ் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நானும் ஆவலா காத்துட்டு இருக்கேன். Hope you will have very good uh, session, learning session and uh, and நமக்கு வந்து சித்த மருத்துவம்னா என்ன, சித்தர்கள்னா என்ன, what what you mean by Siddha? சித்தம், சித்தம்னா என்னமா? Anybody any idea? சித்தம், சித்தி, சித்தி, you reach the சித்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சித்தினா என்ன? சித்தியோட இதுதான் ஃபார்ம் தான் சித்தம், சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காவது ஐடியா இருக்கா சித்தினா என்ன, சித்தி அடைகிறதுனா என்ன? ஓகே, சித்தி அப்படின்னா வந்து பர்ஃபெக்ஷன் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பர்ஃபெக்ஷன், கம்ப்ளீஷன், அதாவது ஒரு பரிபூரண நிலையை அடைகிறது தான். சொல்லுங்க.
Attaining enlightenment.
Ah enlightenment, very good, it's a very apt word. So attaining enlightenment, it's an apt word. அப்படி வந்து அடையிற ஒரு பரிபூர்ண நிலையை தான் வந்து வந்து சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்தத்தை வந்து ஃபாலோ பண்றவங்க தான் சித்தர்கள். அவங்க நமக்கு உலகத்துக்கு கொடுத்தது தான் வந்து சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தோட தத்துவமே வந்து உடலே வந்து கோயிலா அவங்க பாக்குறாங்க. அதை தான் நம்மளுடைய திருமூலர் வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட், திருமூலரோட ஸ்டேட்மெண்ட்.
உடலை வளர்ச்சி உயிர் வளர்ச்சி.
எக்ஸலண்ட். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது உடலை வந்து கோயிலா பார்க்கும்போது வந்து நம்ம வந்து இந்த உடல் மனம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இதுதான் வந்து ஒரு மனித இதோட தத்துவமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே தான் வந்து அகஸ்திய முனிவரும் வந்து சொல்லியிருக்காரு, மனம் செம்மையாகிறத பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது மனமும் உடலும் சேர்ந்துதான் ஆஹ் நம்மளுடைய உடல்ன்றதே ஒரு பஞ்சபூதத்தால ஆனதுதான் இல்லைங்களா? ஒரு எர்த், ஃபயர் எல்லாம் சேர்ந்து இது பண்ணதுதான் நம்மளுடைய உடல். சித்த மருத்துவம் வந்து இந்த பஞ்சபூதத்தாலான உடலை பத்தி தான் வந்து அதோட ஆய்வு கூறுகளை பத்தி அதுக்கான மருந்துகளை பத்தி சொல்றதுதான் சித்த மருத்துவம். வாதம், கபம், பித்தம் இதெல்லாம் தான் பத்தி தான் பேசுறது. அது அதை அதை கண்டறிஞ்சு நம்ம சரியான முறையில இது பண்ணிட்டாலே வந்து நமக்கு உடல் வந்து நோய் அண்டாது அப்படிங்கிறது தான் சித்த மருத்துவத்தோட ஒரு தத்துவமே. ஸோ நம்ம அகஸ்தியர் சொன்ன ஒரு பாட்டு இருக்கு, மனம் செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனம் செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனம் செம்மையானால் மந்திரம் செம்மையாகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஆஹ் நம்மளுடைய கடைசியா ஒரே ஒரு பா இதோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம இந்த உடலை வந்து எப்படி வந்து சித்தர்கள் வந்து கோயில் மாதிரி அப்படி பூஜிச்சாங்க அப்படின்றதுக்காக ஒரு அழகான பாட்டு தான் வந்து கடுவெளி சித்தர் சொல்லும் ஒரு பாட்டு, நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கா தெரியுமா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி? இல்ல, ஸ்டூடெண்ட்ஸ், சின்ன பசங்களுக்கு கேட்டு ரொம்ப சந்தோஷம். நீங்க எனக்கு hundred percent I very happy to hear from you all, like I mean about many things, like I am sure you know better than <laughs> I know. But நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதை பத்தி ஒரு பெரிய என்லைட்மெண்ட் இல்லைன்றது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி ரொம்ப ஃபேமஸான ஒரு சாங். யாராவது ஒருத்தர் ஒரு வரி இல்லை டூ ரெண்டு வரி எனக்காக சொன்னீங்கன்னா I will be very happy. Students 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 And I finish my <laughs> talk with this conversation with this, with speech with this. One or two lines for me. Anybody? உங்களுக்கு தெரியுமாமா? சரி, ஓகே. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்றது தான் கடுவெளி சித்தர் சொன்ன ஒரு அழகான பாட்டு. அது வந்து நம்ம உடம்ப தான் குறிக்குது. அதாவது நந்தவனத்துல ஒரு ஆண்டின்றது நம்மளுடைய பேரண்ட்ஸ், நம்மளுடைய இவங்க நாலாறு மாதமாய் வேண்டினா பத்து மாசமா கஷ்டப்பட்டு நம்மளுடைய உயிரை கொடுத்து நம்மளுடைய உடல் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சிடுறோம். அதாவது தவறான பழக்க வழக்கங்களாலையும் போதை வஸ்துகளாலையும் நம்மளுடைய உடலை நம்மளே நம்ம ஸ்பாயில் பண்ணிடுறோம். உடல்ன்றது ஒரு கோயிலுக்கு சமம்னு சொன்னாங்க இல்லைங்களா சித்தர்கள். அப்படிப்பட்ட உடலை நம்ம ஸ்பாயில் பண்ணிடுறோம்ன்றது தான் அந்த கடுவெளி சித்தரோட ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு பாட்டு. நான் இது இதோட என்னோட ஸ்பீச்சை முடிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரும் பார்க்கறதுல. I very happy and proud to see the see the youngsters to come forward for this, to learn from this session. இந்த மாதிரி ரொம்ப ஆர்வமா நீங்க வந்திருக்கிறது. ஆர்வமா தானே இருக்கீங்க? Yes yes, okay, very happy. ரொம்ப சந்தோஷம் உங்களை இங்க பார்க்கறதுல. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க லேர்ன் பண்ணிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த செஷன்ஸ்ல இருந்து லேர்ன் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய உலகத்துக்கு வந்து நம்மளுடைய இந்த என்ன சொல்றது கொடுத்த நம்ம கொடுத்திருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகம். நம்மளுடைய பாரதம் கொடுத்திருக்கிற விஷயங்கள் மிக அதிகம். அதை பத்தி நமக்கே ஃபர்ஸ்ட் ஒரு நாலேஜ் வேணும். அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை வந்து ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி வந்து இந்த அருமையான ஒரு கான்ஃபரன்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்றாங்க. ரிஷி அகஸ்தியா ஸ்ரீ அரவிந்தோ அந்த வேதிக் ட்ரெடிஷன் ஆஃப் புதுச்சேரி. நான் இந்த இதுல இருந்து செஷன்ல இருந்தே நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு லேர்ன் பண்ணிட்டு போக முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு போய் நீங்க வெளியில வந்து மத்தவங்களுக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். Happy learning. Thank you so much. Jai Hind.
In Indian tradition, basically we believe two.